வணக்கம். மார்கழி 12ஆம் நாளில் திருவெம்பாவை 12வது பாடல். ஆர்த்த பிறவி துயர்கடனாமார்த்தாடும் தீர்த்தனற்றில்லை சிற்றம்பலத்து தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தியிருஞ்சுனை நீ ஆடலோரெம்பவாய். ஏத்தியிருஞ்சுனை நீ ஆடலோரெம்பவாய். திருப்பள்ளி எழுச்சி இரண்டாவது பாடல். அருணன் இந்திரன் திசையணுகின இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலரமற்றன்னலங்கண்ணாம் திரள் நிறையறு பதம் முரல்வன இவையோ திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. திருப்பாவை 12வது பாடல். கனைத்திளங்கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்திலம் சோராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை பாடல்களை கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.